Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி Rava kesari. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish a very happy new year. இந்த கேசரி போல் உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இனிமையாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க. இப்போ இந்த கேசரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கேசரி வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. ஆனால் அதையும் சில பேருக்கு வந்து சரியாக செய்ய வராது. நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. இதுக்கு வந்து ஒரு கப்பு ரவை, ஒன்றரை கப்பு சுகர், அதுக்கப்புறம் கால் கப்பு நெய்யும், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, எல்லோ ஃபுட் கலரும் எடுத்துருக்கிறேன். அப்புறம் நான் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து நல்லா மணம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் ரவை எடுத்துருக்கிறேன். அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி இப்போ ஊற்றிக்கோங்க. மூணு கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிடலாம். இதில் வந்து ஒரு பிஞ்ச் இல்லைன்னா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து சுகரும் தண்ணியும் சேர்ந்து ஒன்றா கலக்கிற அளவுக்கு கரண்டியால் கலந்து விட்டுக்கோங்க. இல்லைனா அடியில் வந்து சுகர் வந்து கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆயிரும். சுகர் வந்து தண்ணியில் நல்லா கரையிற தண்டி கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து ஒரு கொதி மட்டும் விடணும். ஒரு கொதி வந்தால் போதும். நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கொதிக்கு மேலே நம்ம விட்டோம்னா சுகர் வந்து கரைஞ்சி பிசுக்கு பதம் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா ரவை வேகாது. அதனால் அதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர்றதண்டி வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப்பு ரவையை அந்த ஏற்கனவே அந்த முந்திரி வறுத்த அந்த நெய் எண்ணெயோட சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதாவது வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். அதே சமயம் ரவை வந்து கலர் மாறக்கூடாது. ரவை வந்து கலர் மாறாமல் இருந்தால் தான் கேசரி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ரவையோட அந்த ஸ்மெல் நல்ல ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துக்கோங்க. ஆனால் ஃப்ளேமை வந்து நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ரவை வறுப்பட்டதுக்கப்புறம் பக்கத்தில் நம்ம அடுப்பில் வந்து சுகர் கரைஞ்சி ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து நல்லா கொதிக்க கொதிக்க தான் ஊற்றணும். இதில் வந்து சுகர் வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க அதே சமயம் ஃப்ளேமும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த தண்ணி வந்து அட் டயத்தில் ஊற்றிக்கிட்டே கிளறணும். அப்போ தான் கட்டியும் தட்டாது, ரவையும் கரெக்டாக வெந்து வரும். இதில் வந்து முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, நம்ம ரவை வ வறுக்கிறோம் இல்லையா, அந்த அடுப்பும் ஃப்ளேமும் வந்து ஹையில் இருக்கணும். நம்ம ஊற்றுற தண்ணியும் கொதிச்ச தண்ணியாக இருக்கணும், ஆறி போயிருக்கக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து ரவை போட்டு கிளறின நிமிஷத்துலேயே ஃப்ளேமை வந்து அதுக்கப்புறம் குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் மூடியை திறந்தோன்னா ரவை வந்து முக்கால் பதத்தில் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த கடலை மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த கடலை மாவு சேர்க்கறதால நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அந்த ரவா கேசரியோட டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதை சேர்த்து செய்யறதுக்கும் சேர்க்காம செய்யறதுக்கும் நிச்சயம் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டில் வந்து டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக தெரியும். நல்லா இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற நெய் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு வறுத்த முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து நெய் வந்து கால் கப் அளவுக்கு சேர்க்கலாம்.
அதுக்கு மேலே சேர்க்கணும் கூட அவசியம் இல்லை. இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் நம்ம முதல்ல விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கூட போதுமானதாகவே இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ திரும்பவும் நம்ம வந்து ஒரு தடவை கிளறி இருக்கோம் இல்லையா, கலந்ததுக்கப்புறம் திரும்ப வந்து மூடி வச்சு மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுடைய கேசரி வந்து சும்மா அப்படி திரண்டு வந்திருக்கும். சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சு வந்து செய்யுங்க. என்னென்னா அந்த நம்ம ரவை வறுக்கிற அந்த இது வந்து ரவை வறுத்துட்டு இருப்போம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம். அந்த சுகர் தண்ணி, அந்த சுகர் தண்ணியும் நம்மளுக்கு கொதிக்க கொதிக்க இருக்கணும். அதே சமயம் அது பிசுக்கு பதம் வந்திருக்கக்கூடாது. அதே சமயம் ரவை வறுக்கிற அந்த இடத்துலையும் நம்ம ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுட்டு தான் அந்த சுகர் வாட்டர் ஊற்றணும். அப்படி வந்து ஃப்ளேமை வந்து சிம் பண்ணிட்டு நம்ம ஊற்றினோம்னா ரவை வந்து பிசு பிசுன்னு ஆயிரும். அதனால ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுட்டு அந்த கொதிக்கிற அந்த சுகர் தண்ணியை நம்ம ஊற்றி கிளறிட்டு அந்த கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறம் அப்புறம் ஃப்ளேமை வந்து சிம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூடியை வச்சுட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டோம்னா சூப்பராக நம்மளுடைய Rava kesari வந்து ரெடி ஆயிருக்கும். இந்த மாதிரி திரண்டு வரும், சும்மா சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக இந்த புத்தாண்டுக்கு நீங்கள் இந்த வீட்டில் வந்து இந்த Rava kesari செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்க வரை பாய் அண்ட் thank you.